Hi friends and family, இன்றைக்கி வந்து ஒரு நாட்டுக்கோழி பற்றி தான், ரொம்ப ஒரு சுவையான நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் தேவையான அளவு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து அதை ஒரு நிமிஷம் மஞ்சளில் ஊற வச்சுட்டேன். நல்லது, மஞ்சளில் ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நாட்டுக்கோழி வந்து எப்போவுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பிராய்லர் கோழியை விட. ஸோ நான் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வரத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா சிக்கனை பொறுத்து நம்ம பார்க்கும்போதே தெரியும், சிக்கன் ரொம்ப ஹார்டாக இருந்தால் ஒரு ரெண்டு விசிலேருந்து வைக்கலாம். சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் ஒரு விசில் வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டேன். அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச சிக்கன் எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் இயற்கை அப்படியே ரசிச்சுட்டு இருந்தேன். மழை வரா மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நல்லா சிக்கனை நல்லா வதக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், அப்புறம் உப்பு, மஞ்சள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். நல்லா அது வதங்கி நல்லா கிரேவி ஆகிடுச்சி. அப்போது மிளகுத்தூள் போட்டுட்டேன். மிளகுத்தூள் போடும்போது சும்மாவா இருப்பேன், ஒரு பாட்டை எடுத்து விட்டுடலாமா? நாட்டுக்கோழி வாங்கி வந்து மாமா வாங்கி வந்து சமைக்க சொன்னார் மாமா, சமைக்க சொன்னார். சமைச்சிட்டேன் நான் சமைச்சிட்டேன், டொயின் டக் டொயின் டக் மிளகு தூவி சமைச்சிட்டேன், டொயின் டக் டொயின் டக் சமைச்சிட்டேன் நான் சமைச்சிட்டேன், சூப்பராக தான் சமைச்சிட்டேன் அப்படின்னு ஒரு சமைச்சிட்டு வீடியோ எடுத்துட்டேன். ஸோ கண்டிப்பாக நாட்டுக்கோழி வாங்கி செய்யுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சூப் வச்சு கொடுங்க. நான் சூப் வச்சுட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு லைட்டாக சளி இருந்தது. சூப்பு குடித்தா ரொம்ப நல்லது. நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் சொன்னது, அம்மா எங்களுக்கு செஞ்ச விஷயம். ஸோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாட்டுக்கோழி இல்லைன்னா ஆட்டு நெஞ்செலும்பு வாங்கி நீங்கள் சூப் வச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much my dear friends and family. Lovely all. Thank you.